வணக்கம். திருக்குறள் கற்போம். அதிகாரம் நாற்பத்தி ஒன்று, கல்லாமை, குறள் நானூற்றி ஏழு. நுண்மான் நுழைபுலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைபாவை அற்று. நுண்மான் நுழைபுலம் இல்லான் எழில் நலம் மண்மான் புனைபாவை அற்று. அதாவது நுட்பமான பல நூல்களை கற்று அறிவு பெறாதவனின் எழில் நலம், எழிற்சிறப்பானது, எழுச்சியானது களிமண்ணால் ஆக்கப்பட்ட பொம்மையின் சிறப்பு போன்றது. அதாவது நூலறிவு நலம் இல்லாது வடிவழகு நலம் இருப்பது பயனில்லை என்பதே இதன் இக்குறளின் கருத்தாகும். நன்றி.